Hi, welcome to my channel. அது 1918 பிப்ரவரி 16 306 நபர்களோட பிரேசிலோட ரியோ டி ஜெனிரோ துறைமுகத்திலிருந்து யூஎஸ்ஏவோட பால்டிமோர் துறைமுகத்துக்கு போன ஒரு மிகப்பெரிய கப்பல் காணாம போச்சு. 4 மார்ச் 1918 இந்த குறிப்பிட்ட கடல் பகுதிக்கு வந்த அந்த கப்பல் எந்த எவிடன்ஸுமே இல்லாம எங்க காணாம போச்சு, எப்படி காணாம போச்சுன்னே தெரியாம அந்த கப்பல் கடலுக்குள்ள மூழ்கி போயிடுச்சு. அது கடலுக்குள்ள மூழ்கி போன அந்த பகுதியை டெவில்ஸ் ட்ரையாங்கிள் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பகுதியில அந்த கப்பல் மட்டும் கிடையாது, கிட்டத்தட்ட 20 விமானங்கள், 50 கப்பல், 1000க்கும் மேற்பட்ட மக்களை அந்த கடல் பகுதி விழுங்கி காவு வாங்கியிருக்குது. இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்கலாம். 100க்கும் மேல புத்தகங்கள், movies, web series, YouTube videos இது எல்லாம் இதை பத்தி அலசி ஆராய் காரணமா இருக்கக்கூடிய உலகின் மிக அமானுஷ்ய பகுதிகளில் ஒன்றா இருக்கக்கூடிய இந்த Bermuda Triangle அப்படின்ற இந்த பகுதியை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த மர்மங்களுக்கு காரணமா என்ன இருக்கும், இதை பத்தி சயின்ஸ் என்ன சொல்லுது அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
Bermuda Triangle அப்படின்றது யூஎஸோட புளோரிடா, பெர்முடா மற்றும் போர்ட்டோரிக்கோ பகுதிகளுக்கு இடையே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பகுதி தான் இந்த கடல் பகுதி தான் இந்த Bermuda Triangle. Bermuda Triangle அப்படின்றது ஒரு சிறு பகுதி கிடையாது. கிட்டத்தட்ட 13 லட்சத்திலிருந்து 39 லட்சம் சதுர கிலோமீட்டர் கொண்ட ஒரு மிகப்பெரிய கடல் பகுதி தான், கடல் பரப்பு தான் இந்த Bermuda Triangle. 1964 அமெரிக்கன் எழுத்தாளரான வின்சென்ட் கேடிஸ் என்பவர் தான் இதை பத்தி விளக்கியிருக்காரு, முழுமையாக விளக்கியிருக்காரு. 17 செப்டம்பர் 1950 எட்வர்ட் வான் விங்கிள் ஜோன்ஸ் அப்படின்ற ஒரு எழுத்தாளர் மியாமி ஹெரால்டு அப்படின்ற பத்திரிகையில முதல் முதல்ல இந்த பகுதியை பற்றி ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. இந்த பகுதிக்கு டெவில்ஸ் ட்ரையாங்கிள், Bermuda Triangle அப்படின்ட்டு இன்னும் நிறைய பேர்களும் இருக்குது. இந்த மாதிரி பேர்கள் வர்றதுக்கு காரணமான சில சம்பவங்களை மட்டும் இங்க பார்க்கலாம். முதல் முதலா 15ஆம் நூற்றாண்டுல இந்த பகுதியை தாண்டி வந்த கிறிஸ்டோபர் கொலம்பஸ் இந்த பகுதியில வானத்திலிருந்து ஒரு நெருப்பு பந்துகள் வந்து விழுந்ததாகவும், கடல் பகுதிக்கு மேல நெருப்பு பந்தங்கள் போல் எரிந்து கொண்டிருப்பதாகவும், இந்த பகுதிக்கு வரும்போது மேக்னெட்டிக் கேம்பஸ் சரியான திசையை காமிக்காம வெவ்வேறு குழப்பமான திசையை காமிச்சதாகவும் பதிவு பண்ணியிருக்காரு. இந்த இடத்துல நடந்த சில அமானுஷ்ய சம்பவங்கள்ல முதல் முக்கியமான சம்பவத்தை இங்க பார்க்கலாம். 1881 எலன் ஆஸ்டின் அப்படின்றவரு லிவர்பூல் அப்படின்ற பகுதியிலிருந்து நியூயார்க்குக்கு ஒரு பெரிய கப்பல் வழியா போறாரு. அந்த கப்பல் ரீரூட் ஆகி Bermuda Triangle வழியா போகுது. அது போக வேண்டிய பாதையை விட்டு குறுக்கு வழியா போறதுக்காக இந்த Bermuda Triangle பகுதி வழியா போறாங்க. அப்படி போகும்போது அந்த கடல் பகுதியில ஒரு கப்பலை அவர் பாக்குறாரு. அந்த கப்பல்ல யாருமே இல்லை, எந்த கடல் பயணிகளும் இல்லாததை பார்த்துட்டு இந்த கப்பல் கேப்டன் அங்க என்னதான் நடக்குது அப்படின்றத கொஞ்ச நேரம் பாக்குறாரு. இது கடல் கொள்ளையர்களின் வேலையா இருக்கும், சதி வேலையா இருக்கும் அப்படின்ட்டு அந்த கப்பலுக்கு போக மனம் இல்லாமல் 2 நாட்கள் அந்த கப்பலை கண்காணிச்சுட்டே இருக்கிறாரு. 2 நாட்களும் எந்த விதமான மக்களும் அசைவும் இல்லாதனால தன்னோட சில குழு மெம்பர்களை அழைத்து கொண்டு அந்த கப்பலுக்கு உள்ள போய் பார்க்கும்போது அந்த கப்பல்ல எந்த நபர்களும் யாருமே இல்லை. அங்க போராட்டம் நடந்ததற்காகவோ கடல் கொள்ளையிலிருந்து கொள்ளையடித்து போனதற்காகவோ எந்த விதமான அசம்பாவிதங்களும் அங்க நடக்காம இருந்தது. இதை பார்த்துட்டு இந்த கப்பலையும் தன்னோட கப்பல் கூடவே எடுத்து செல்ல விரும்பிய அந்த கேப்டன் தன்னோட கப்பலுக்கு பின்னாடி இந்த கப்பலையும் பின்தொடர்ந்து வருமாறு சொல்றாரு. கொஞ்ச தூரம் போனோடனே ஒரு மிகப்பெரிய சூறாவளி வருது. அந்த சூறாவளியில 2 கப்பல்களும் தனித்தனி திசைக்கு திசை மாறி போயிருது. அந்த சூறாவளி போன பிறகு இந்த கப்பல்ல இருந்து அந்த கப்பலுக்கு போய் திரும்ப போய் பார்க்கும்போது அந்த கப்பல்ல விட்டுட்டு வந்த அந்த குரூ மெம்பர்ஸ் ஒருத்தர் கூட அங்க யாரும் இல்லை. அவங்க என்ன ஆனாலும் தெரியல. இதை பார்த்து அந்த பயந்த கேப்டன் இனிமேலும் இந்த கப்பலை நம்பி நம்ம இந்த குரூ மெம்பர்ஸ் விட்டு போக நமக்கு ஆபத்துன்னு நினைச்சு அந்த கப்பலை அங்கேயே விட்டுட்டு தன்னோட கப்பல்ல ஊர் திரும்புறாரு. அதுக்கு பின்னாடி அந்த கப்பலை பத்தி அவருக்கு எந்த தகவலும் இல்லை. ஆனா சில பேர் இந்த கப்பலை அதே பகுதியில திரும்ப பார்த்ததா பதிவு பண்ணியிருக்காங்க. அடுத்ததா ரெண்டாவது சம்பவம் மார்ச் 4 1918 நடந்த இந்த யூஎஸ் சைக்ளோப்ஸ் அப்படின்ற இந்த கப்பல் பத்தி தான். இதை நம்ம வீடியோவோட ஆரம்பத்திலே இன்ட்ரடக்ஷன்லேயே பார்த்தோம். இந்த கப்பல்ல 306 நபர்கள் பயணம் செஞ்சிருக்காங்க. ஒரு மிகப்பெரிய கப்பல், 542 அடி நீளம் கொண்ட ஒரு மிகப்பெரிய கப்பல். இந்த கப்பல் இந்த பெர்முடா பகுதிக்கு வந்த உடனே எந்த தடயமும் இல்லாம, எந்த ஆதாரமும் இல்லாம, என்ன ஆச்சுன்னே தெரியாம இந்த கப்பல் காணாம போயிருக்கு. அடுத்தது மூணாவது சம்பவமா என்ன அப்படின்னா 22 டிசம்பர் 1967 which craft அப்படின்ற ஒரு 23 அடி லக்ஸரி குரூசர் படகு. இந்த குரூசர் படகுல அந்த படகோட ஓனர் மற்றும் அவரோட நண்பர்கள் கடல் பகுதியிலிருந்து சிறிது தூரம் போய், அது ஒரு கிறிஸ்மஸ் வாரம் என்பதனால கிறிஸ்மஸ் லைட்டை என்ஜாய் பண்ணணும் அப்படின்றதுக்காக கப்பல்ல சிறிது தூரம் போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு அந்த கப்பலை அந்த குரூசரை எடுத்துட்டு கொஞ்சம் தூரம் போறாங்க. போயிட்டு ஒரு 9 மணி வாக்குல கோஸ்ட் கார்டுக்கு ஒரு ஃபோன் பண்ணுது அங்கிருந்து. அதாவது தங்களோட கப்பல் ஒரு மிகப்பெரிய பொருள் மீது இடித்து விட்டதாகவும் தங்களோட கப்பலை திரும்பி கரைக்கு கொண்டு வருவதற்கு ஒரு டோ போட் மட்டும் வேணும் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அவசரம் எதுவும் இல்லை, டோ போட் மட்டும் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அந்த கால் வந்து 20வது நிமிடம் கோஸ்ட் கார்டு அந்த பகுதிக்கு போய் பார்க்குறாங்க. அங்கே போய் பார்க்கும்போது அந்த விச் கிராஃப்ட் படகோ அதில் இருந்த 2 அதோட ஓனர் மற்றும் அவரோட நண்பரோ யாருமே அந்த பகுதியில் இல்லை. அந்த விச் கிராஃப்ட் கப்பல் அங்கே வந்ததற்கான எந்த தடயமும் இல்லை, அது எங்கே போச்சுன்னு தெரியல. அதுக்கு பின்னாடி நடந்த விசாரணையிலும் அந்த விட்ச்கிராஃப்ட் கப்பலை பற்றியோ அதில் போன அந்த நபர்களும் எங்கேயுமே இல்லாத மிகப்பெரிய அதிர்ச்சியான சம்பவமா அது இருக்குது. அடுத்த சம்பவம் டிசம்பர் 5, 1945 பாம்பர் விமானங்கள் 14 க்ரூ மெம்பர்ஸோட லெப்டினன்ட் சார்லஸ் எஸ் டெய்லர் அப்படின்ற ஒரு மிகவும் அனுபவம் வாய்ந்த ஒரு பைலட்டோட அந்த விமான தளத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட விமான தளத்துக்கு போய் அங்கே அந்த மாதிரி பாம்புகளை கீழே போட்டு சோதிப்பதற்காக போறாங்க. போய் ஒரு 4-5 மணி நேரத்தில் திரும்பி வந்துடலாம் என்று திரும்பி வந்து விடலாம் என்ற நோக்கத்தோடு சென்ற அவர்கள் அந்த மாதிரி பாம்புகளை போட்டு திரும்ப நினைக்கும் போதே அந்த அசம்பாவித சம்பவங்கள் நடந்தது. அந்த கப்பலோட பைலட் லெப்டினன்ட் சார்லஸ் டெய்லர் திசை காட்டும் கருவிகள் சரியா வேலை செய்யலை அப்படின்றதை சொல்லி வேறு திசைக்கு போகலாம் அப்படின்றத அவரோட குரூ மெம்பர்ஸ்க்கு சொல்றாங்க. அவங்க குரூ மெம்பர்ஸ் சரியான திசைக்கு தான் போயிட்டு இருக்குது, திசை காட்டும் கருவி சரியான திசையை தான் காமிக்குது என்று அவர்கள் எச்சரித்தும் கூட அதை கேட்காத அந்த பைலட் இந்த திசையில் தான் போக வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு குறிப்பிட்ட திசையில போயிட்டு சிறிது நேரத்திலேயே திசை வழி தடுமாறி வேற எங்கேயோ பகுதிக்கு போய் காணாமலே போய்விட்டாங்க. இந்த சம்பவம் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியான சம்பவமா இருக்கு. அடுத்தது இதுல இருக்கக்கூடிய கடைசி சம்பவம் எதை பத்தி அப்படின்னா கிரேட் ஐசக் லைட் ஹவுஸ் சம்பவம். இது மற்ற சம்பவங்களை விட ஒரு வித்தியாசமான சம்பவம். ஏன்னா மற்ற சம்பவங்கள் எல்லாமே கடலில் நடந்தது. இந்த கிரேட் ஐசக் லைட் ஹவுஸ் சம்பவம் என்பது ஒரு தீவில் நடக்குது. இந்த தீவு பகுதியும் இந்த Bermuda Triangle பகுதியில தான் இருக்குது. கிரேட் ஐசக் லைட் ஹவுஸ் என்பது ஒரு தீவு. அந்த சிறிய தீவுல ஒரு லைட் ஹவுஸ் மட்டும் இருக்குது. அந்த லைட் ஹவுஸை பாதுகாக்க 2 லைட் ஹவுஸ் கீப்பர்கள் இருக்காங்க. வழக்கமாக அந்த லைட் ஹவுஸ் பற்றி செக் பண்றதுக்காக தரைப்பகுதியிலிருந்து அந்த பகுதிக்கு கால் பண்ணுவாங்க. வழக்கமான நேரத்தில் கால் பண்ணுவாங்க, என்ன நடந்திருந்ததை கேட்பதற்காக. அப்படி கால் பண்ணும்போது அதை எடுப்பதற்கு யாரும் இல்லை என்றவனே சந்தேகமடைந்த அந்த தரைப்பகுதியில் இருக்கக்கூடிய நபர்கள் அந்த லைட் ஹவுஸ்க்கு போய் சென்று பார்த்து வருமாறு ஒரு போட் அனுப்புறாங்க. அந்த போட்டில் அங்கே போய் அந்த லைட் ஹவுஸை போய் பார்க்கும்போது அந்த லைட் ஹவுஸ் கீப்பர்கள் யாருமே அங்கே இல்லை. அவர்களுக்கு என்ன ஆச்சு என்றும் தெரியல. அங்கே போராட்டம் நடந்ததற்காகவோ கடல் கொள்ளையர்கள் வந்து போனதற்காகவோ இல்லை வேறு எந்த பொருளோ உடைந்து போய் எதுவுமே இல்லை. அங்கே எந்த அசம்பாவிதமும் நடக்கலை. அந்த நபர்கள் காணாமல் போய்விட்டாங்க. என்ன ஆச்சு என்று இதுவரையுமே கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்த மாதிரி சில விசித்திரமான அமானுஷ்யமான சம்பவங்கள் இந்த கடல் பகுதியில் ஒன்றில் ரெண்டில் நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. நாம இங்கே சொன்ன சம்பவங்கள் ஒரு சிலது நம்ம சாம்பிளுக்காக சொன்னது தான். முக்கோண இந்த Bermuda Triangle பகுதியில் இவ்வளோ அமானுஷ்ய சம்பவங்கள் நடக்குது, இதுக்கெல்லாம் காரணமாக என்ன இருக்கும் அப்படின்ட்டு சில காரணங்களை சொல்றாங்க. ஆனால் இந்த காரணங்கள் எல்லாமே ஒரு கட்டுக்கதைகளாக தான் இருக்குது, கான்ஸ்பிரசி தியரி தான் இருக்குது. சரி, இது கான்ஸ்பிரசி தியரி என்ன என்பதை பார்ப்பதற்கு முன்னாடி அந்த காரணங்கள் என்ன அப்படின்னு ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதல் காரணம் அட்லாண்டிஸ். இந்த அட்லாண்டிஸ் என்பது அட்லாண்டிக் கடல் பகுதியில் கடலுக்கு அடியில இருக்கிறதா நம்பப்படுற, இருந்ததா இருக்கிறதா நம்பப்படுற ஒரு பகுதி தான் இந்த அட்லாண்டிஸ். ஒரு நகரம் தான் இந்த அட்லாண்டிஸ். இதை நீங்க டிசியோட அக்வாமேன் படத்துல நீங்க பார்த்துக்கலாம். அதே மாதிரி மார்வலோட பிளாக் பேந்தர் வக்காண்டா ஃபாரெவர் படத்துலையும் நீங்க பார்த்துக்கலாம்.
பைரேட்ஸ் ஆஃப் the Caribbean படத்துல நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த அட்லாண்டிஸ் பகுதியில் வாழக்கூடிய அந்த மக்கள் அட்லாண்டியன்ஸ் பயன்படுத்தின ஒரு வகையான கிறிஸ்டல் அந்த வழியாக போகக்கூடிய கப்பல் மற்றும் விமானங்களை காணாமல் போக செய்யுது அப்படின்ட்டு நம்பிக்கை இருக்குது. இந்த கப்பல் மற்றும் விமானங்களை உள்ளிழுத்து தங்களோட நகரங்களுக்கு கொண்டு போவதாக கூட சில கற்பனை கதைகள் இருக்குது. சரி, இது ஏற்கனவே அட்லாண்டிஸ் என்பதே ஒரு கற்பனை கதை தான் என்பதால் இதை நம்ம புறந்தள்ளிடலாம், கற்பனை கதை புறந்தள்ளிடலாம். அடுத்தது ரெண்டாவது காரணமாக சொல்லப்படுவது என்ன அப்படின்னா, இந்த பகுதியில் அளவுக்கு அதிகமான மேக்னெட்டிக் ஃபோர்ஸ், மற்ற பகுதிகளை காணப்படுவதை விட அதிகமான மேக்னெட்டிக் அட்ராக்டிவ் ஃபோர்ஸ், காந்த ஈர்ப்பு விசை இங்கே அதிகமாக இருக்குது என நம்பப்படுகிறது. அந்த காந்த ஈர்ப்பு விசை அதிகமாக இருப்பதன் காரணமாக இந்த பகுதியில் போகக்கூடிய விமானங்கள் மற்றும் கப்பல்கள் கடலுக்கு அடியில் இழுக்கப்படுவதாக நம்பப்படுது. அடுத்தது மூன்றாவது காரணமாக சொல்லப்படுவது என்ன அப்படின்னா, மீத்தேன் பபிள்ஸ். கடலுக்கு அடியில் இந்த பகுதிக்கு கீழே மிகப்பெரிய கிராட்டர்ஸ், அதாவது வெடிப்புகள் இருப்பதாகவும் அந்த வெடிப்புகளிலிருந்து மீத்தேன் வாயு வெளிவருவதாகவும் 2016ஆம் ஆண்டு ஒரு விஞ்ஞான குழு கண்டுபிடிக்கிறாங்க. அந்த மீத்தேன் பபிள்ஸ் கடல் பகுதியின் மேலே வரும்போது அது வெடித்து எரிவதாகவும் வெடித்து சிதறவாகவும், அப்படி வெடிக்கும் போது அந்த பகுதிக்கு மேலே போகக்கூடிய கப்பல் மற்றும் விமானங்கள் காணாமல் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த பபிள்ஸ் மேலே வரும்போது அந்த கடலோட அடர்த்தி குறையிறதுனால கப்பல் உள்ளே ஈர்க்கப்படுவதாகவும், இந்த பபுள்ஸ் மேலே வந்து வெடிப்பதனால
இந்த மீத்தேன் பபுள்ஸ் மேல் பகுதிக்கு வந்து வெடிப்பதனாலையும் அப்படி மேலே வரும்போது கடலோட அடர்த்தி குறைவதனாலையும் கப்பல்கள் உள்ள தண்ணிக்குள்ள மூழ்குவதா நம்பப்படுது. இது 2006 2016 ஒரு விஞ்ஞான குழு செய்த ஆராய்ச்சியின் விளைவாக தான் இந்த கருத்து நிலவுது. அடுத்ததா நாலாவதா இருக்கக்கூடிய காரணம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா வார்ம் ஹோல்ஸ். வார்ம் ஹோல்ஸ் அப்படின்றது உங்களுக்கு தெரியும், ஏலியன்கள் பூமிக்கு வந்து போகக்கூடிய ஒரு குறுக்கு வழியில தான் இந்த வார்ம் ஹோல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது டெலிபோர்டேஷன் போர்ட்டல். இது நிறைய திரைப்படங்கள் நீங்க பார்த்துக்கலாம். அவங்களோட கிரகத்திலிருந்து நம்மளோட கிரகத்துக்கு வந்து போகக்கூடிய அந்த டெலிபோர்டேஷன் போர்ட்டல்ஸ் தான் இந்த வார்ம் ஹோல்ஸ் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த பகுதிக்கு போகக்கூடிய கப்பல் மற்றும் விமானங்களை அந்த டெலிபோர்டேஷன் போர்ட்டல்ஸ் வழியா ஏலியன்கள் தங்களோட கிரகத்துக்கு கடத்தி விடுவதாக நம்பப்படுகிறது. அடுத்ததா கடைசி சம்பவம், கடைசி காரணம் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, நீர் சுழல்கள். கடல்ல அதிகமாக தோன்றும் நீர் சுழல்கள் இந்த பகுதியில் இன்னும் அதிகமாக இருப்பதாகவும், இந்த நீர் சுழல்கள் தான் இந்த கப்பல்களையும் விமானங்களையும் தனக்குள்ள இழுத்துக் கொள்வதாகவும் நம்பப்படுது. இது எல்லாமே கான்ஸ்பிரசி தியரி தான். இது எல்லாமே கட்டுக்கதைகளாக தான் நம்பப்படுது. ஏன் இதை கட்டுக்கதைகள் நான் சொல்றீங்க அப்படின்னா, இதுக்கு சில காரணங்கள் நான் சொல்றேன். முதலாவதா அட்லாண்டிஸ். அட்லாண்டிஸ் என்பது ஏற்கனவே ஒரு கற்பனை கதை தான். கடலுக்கு அடியில் அந்த மாதிரி நகரம் இருப்பதாக இதுவரையும் யாரும் கண்டுபிடிச்சு அதற்கான எந்த ஆதாரமும் இல்லை. ஆதாரம் இல்லாத இந்த சம்பவத்தை வைத்து சொல்லுவதனால இது ஒரு கான்ஸ்பிரசி தியரியாவே இருக்குது. அடுத்ததா ரெண்டாவதா மேக்னெட்டிக் ஃபோர்ஸ். இந்த பகுதியில் அளவுக்கு அதிகமான மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் இருக்குதுன்னு சொல்றாங்க. ஆனா உண்மையிலே மற்ற பூமியோட எல்லா பகுதி போலவும் இந்த பகுதியிலும் மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் அதே அளவு தான் இருக்குது. இதுல அதிகமான மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் எதுவும் இல்லை. அடுத்தது மூணாவது சம்பவம் மீத்தேன் பபுள்ஸ். இந்த மீத்தேன் பபுள்ஸ் அறிவியல் ஆராய்ச்சியின் விளைவாக தானே வந்திருக்குது. அப்ப இது கண்டிப்பா இதுதான் காரணமா இருக்கும் அப்படின்ட்டு நிறைய பேர் நம்புறாங்க. ஆனா இது காரணமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அதே 2016ஆம் ஆண்டோட கடைசி பகுதியில மற்றொரு ஆராய்ச்சி நடக்குது. ஒரு பெரிய பலூன்கள்ல மீத்தேன் வாயு நிரப்பப்பட்டு அதை கடலுக்கு அடியில கொண்டு போய் அதை அங்கிருந்து வெடிக்க செய்து அந்த பபுள்ஸ் கடலோட மேல் பகுதிக்கு வரும்போது அது கப்பல்களையோ வேறு ஏதாவது கடலில் இருக்கக்கூடிய பொருட்களையோ எந்த விதமான ஆபத்தும் விளைவிக்கவில்லை. அப்ப இதுவும் கண்டிப்பா இந்த மீத்தேன் பபுள்ஸும் இதுக்கு காரணம் இல்லை என்பது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததா கடைசியா இருக்கக்கூடிய அடுத்ததா இருக்கக்கூடிய வார்ம் ஹோல்ஸ். வார்ம் ஹோல்ஸ் ஏலியன்கள் வந்து போகக்கூடிய டெலிபோர்டேஷன் போர்ட்டல் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இதுவரையும் ஏலியன்கள் இருப்பதற்கான எந்த ஆதாரமும் இல்லாதனால இந்த வார்ம் ஹோல்ஸ் இருப்பதற்கும் எந்த ஆதாரமும் இல்லை. அடுத்தது வாட்டர் ஸ்பவுட்ஸ் எனப்படக்கூடிய நீர் சுழல்கள். இந்த நீர் சுழல்கள் மற்ற எல்லா கடற்பகுதியில் இருப்பது போலவே இந்த கடற்பகுதியும் இருக்குது. இந்த நீர் சுழல்களால பெரிய பெரிய கப்பல்கள் கடலுக்குள்ள மூழ்கிதான் இதுவரையும் எந்த ஆதாரமும் இல்லை. அதனால இங்க சொன்ன எல்லா காரணங்களுமே கான்ஸ்பிரசியா தான் இருக்குது, கட்டுக்கதைகளா தான் இருக்குதே தவிர இதுல எந்த உண்மையும் இதுவரையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. சரி, இவ்வளவு சொல்றீங்க, எல்லாமே கான்ஸ்பிரசி தியரின்னு சொல்றீங்க, எல்லாமே கட்டுக்கதைகள்னு சொல்றீங்க. அப்ப இந்த சம்பவம் Bermuda Triangle சம்பவங்கள், இவ்வளவு சம்பவங்கள் நடந்திருக்குது, இத்தனை பேர் கடல்ல மூழ்கி இருக்காங்க, இதற்கான அறிவியல் காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லுங்கன்னு கேட்கறது எனக்கு புரியுது. 1975ல லாரி குஷே என்ற ஒரு புகழ்பெற்ற எழுத்தாளர் இந்த சம்பவங்கள் எல்லாத்தையுமே விளக்கி அதற்கான அறிவியல் காரணங்கள் என்னவா இருக்கணும் அப்படின்றத ஒவ்வொரு சம்பவமா விளக்கியிருக்காரு. நம்ம இங்க எல்லா சம்பவங்களும் சொல்ல முடியலனால எடுத்துக்காட்டாக ஒரு சம்பவத்தை மட்டும் இங்க சொல்றோம். எந்த சம்பவம் அப்படின்னா, யூஎஸ்எஸ் சைக்ளோப்ஸ் சம்பவம் இரண்டாவதா நம்ம சொன்ன சம்பவம் இருக்கு இல்லையா? அந்த யூஎஸ்எஸ் சைக்ளோப்ஸ் அந்த கப்பல் பழுதடைந்த நிலையில் இருந்தது. அதாவது அந்த கப்பல் பழுதடைந்த நிலையில தன்னோட கடைசி பயணம், இந்த பயணம் தான் கடைசி பயணம், இதோட இந்த கப்பலோட பயணம் நிறுத்தப்படும் என ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டது. அந்த கப்பல்ல மற்றொரு பழுதும் இருந்தது. அதுல அதிக எடை மட்டும் இல்லாம அதுல ஒரு சிலிண்டர் பழுதடைந்ததாகவும் ஏற்கனவே அந்த கப்பலோட கேப்டன் சொல்லியிருக்காரு. ஒரு பழுதடைந்த சிலிண்டர் அந்த கப்பல் இருக்குது. அது மட்டும் இல்லாம 8000 டன் அதிகபட்ச எடை இழுக்கக்கூடிய திறன் கொண்ட அந்த கப்பல்ல 11,000 டன் பொருட்களை, மேக்னீஸ் தாதுக்களை ஏற்றிருக்காங்க. கிட்டத்தட்ட 3000 டன் அதிக எடையை அந்த கப்பல்ல ஏற்றிருக்காங்க. ஏற்கனவே அது பழுதடைந்த நிலையில் இருக்குது. அதோட கடைசி பயணம். அது மட்டும் இல்லாம அதோட அனுமதிக்கப்பட்ட அதிகபட்ச அளவை விட 3000 டன் அதுல வெயிட் அதிகமான எடையை ஏத்துனதுனாலதான் அந்த கப்பல் கடலுக்குள்ள மூழ்கி இருக்க வாய்ப்பு இருக்கே தவிர இதுல எந்த மர்மமும் கிடையாது. நடுக்கடல்ல போகும்போது அது அதிகமான ஆழத்துல போயிருக்கலாம். இதை வந்து அதுல அந்த பிரின்சால் கோடுகளுக்கு மேல கடல் மட்டம் வந்ததாக அந்த கப்பலோட கேப்டன் வந்து சொல்லியிருப்பதாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த சம்பவத்துல எந்த விதமான அமானுஷ சம்பவங்களும் இல்லை, இந்த அமானுஷ சம்பவங்கள் இதுல இல்லை என்பது நிரூபிக்கப்பட்டது. இதே மாதிரி மற்ற எல்லா சம்பவங்களிலுமே இதுதான் காரணமா இருக்கும் என்று அவர் அனுமானித்து சொல்லியிருக்கிறாரு, சில ப்ரூஃப் வச்சு சொல்லியிருக்காரு. அதனால இதுவரை நடந்த அந்த சம்பவங்களுக்கு எல்லாமே தற்செயலா நடந்தது தவிர இங்க அமானுஷத்தால நடந்தது அப்படின்னு சொல்லுவது ஒரு தவறான விஷயம். அடுத்ததா இப்ப நீங்க என்ன சொல்றீங்க, இந்த அமானுஷ்யமா காணாம போன இந்த சம்பவங்களுக்கு என்ன காரணமா இருக்கும், அறிவியல் என்ன விடை சொல்லுது என்று நீங்க கேட்கறது புரியுது. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணமா இருக்கிறது ரெண்டு தான். ஒண்ணு மேக்னெட்டிக் அனாமலிஸ், அதாவது பூமி ஒரு கோள வடிவம் என்பது நமக்கு தெரியும். கோள வடிவம் என்பது ஒரு முழுமையான கோள வடிவம் கிடையாது. மேல் பகுதியும் கீழ்ப்பகுதியும் கொஞ்சம் தட்டையா இருக்குது, உங்களுக்கு நீங்க படிச்சிருப்பீங்க. பூமிக்கு என்ற ஒரு வட தென் துருவம் இருக்குது. பூமிக்கு ஒரு ஜாகிரபிக்கல் நார்த், வட துருவம் தென் துருவம் இருக்குது. அதே மாதிரி பூமி ஒரு காந்தம் போல செயல்படுவதனால பூமி காந்தத்துக்கும் ஒரு வட துருவம் தென் துருவம் இருக்குது. பூமிக்கு ஒரு ஜாகிரபிக்கல் நார்த் சவுத் இருக்குது. பூமி எர்த் மேக்னெட்டிக் நார்த் சவுத் போல இருக்குது. இது ரெண்டுமே ஒரு நேர்கோட்டில் இருக்காது. காந்த ஊசிகள், மேக்னெட்டிக் காம்பஸ் திசை காட்டும் கருவி எல்லாமே இந்த பூமி காந்தத்தின் திசையை தான் காட்டுமே தவிர பூமியோட உண்மையான திசையை பெரும்பான்மை நேரத்துக்கு காமிக்காது. சற்று விளக்கம் அடைந்து இருக்கும். எந்த இடத்துல அது நேரா இருக்குமோ அது நேரா இருக்கும் பகுதியை நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா அகானிக் லைன்ஸ் அப்படின்னு சொல்றோம். அது நேரா இல்லாத பகுதியை ஐசாகானிக் லைன்ஸ் அப்படின்னு சொல்றோம். அனுபவம் வாய்ந்த கப்பல் கேப்டன்களும் பயணிகளும் இந்த அகானிக் லைன்ஸ், ஐசோகானிக் லைன்ஸ் எந்த பகுதியை போகுது, எவ்வளவு அது மாற்றி டிக்ளினேஷன் எவ்வளவு மாற்றி வைக்க வேண்டும் என்பது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால அதன்படி அவர்கள் அதை மாற்றி வைத்து கரெக்டான திசையை அவங்க போறாங்க. ஆனா அனுபவம் இல்லாத, இதை பற்றி தெரியாத கடல் மாலுமிகளோ கேப்டன்களோ அதை பற்றி தெரியாம வேறு பகுதிக்கு திசை மாறி போய் கடலோட ஆழ்கடலுக்கு போய் காணாம போயிருக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இன்னொன்னு, இந்த மேக்னெட்டிக் அனாமலிஸ் சொன்னோம் இல்லையா, காந்த விசை கோடுகள் பத்தி நீங்க சயின்ஸ்ல படிச்சிருப்பீங்க. வட துருவத்திலிருந்து தென் துருவத்தை ஒன்று ஒன்று வெட்டி கொள்ளாம நேரா போகும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இது பெரும்பான்மையான பகுதியில இந்த மாதிரி நேர்கோடா இருக்கும். சில பகுதிகளில் இது நேர்கோடாக இல்லாம ட்விஸ்டடா இருக்கும், ட்விஸ்டட் லைன்ஸா இருக்கும், முறுக்கேறின லைன்ஸா இருக்கும். அந்த இடத்துல மேக்னெட்டிக் காம்பஸை பயன்படுத்தும் போது அது சரியான திசையை காமிக்காம வேற வேற திசையை காமிக்க கூடும். அப்படி அதை வச்சு நம்ம பார்க்கும்போது சரியான திசையில் நம்மளால போக முடியாம கப்பல் விமானங்கள் திசை மாறி போயிருப்பதற்காக நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சரி, இதை எப்படி நீங்க கன்ஃபார்மா சொல்றீங்க அப்படின்னா, இந்த 1950கள் அந்த காலகட்டத்துல இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் நடந்தது அப்படின்னு நம்ம ஒவ்வொன்றா பார்த்தோம். ஆனா சமீபத்துல இந்த மாதிரி சம்பவங்கள் எதுவும் நடக்கலையே. நாம் சொல்லக்கூடிய இந்த Bermuda Triangle என்பது அதிக போக்குவரத்து நிறைந்த பகுதி, உலகத்திலேயே அதிக போக்குவரத்து நிறைந்த கடல் பகுதிகளை இது ஒண்ணு. ஏன்னா இது வட தென் அமெரிக்காவுக்கு நடுவில் இருக்கக்கூடிய பகுதி. அதே மாதிரி ஐரோப்பாவில இருந்து அமெரிக்கா வரக்கூடிய கப்பல்களும் இந்த வழியா தான் போகும். ஆப்பிரிக்காவில இருந்து வரக்கூடிய கப்பல்களும் இந்த பகுதி தான் போகும். ஆசியாவோட பெரும்பகுதியிலிருந்து வரக்கூடிய கப்பல்களும் இந்த பகுதியா தான் போகும். இந்த வழியா பெரும்பான்மையான கப்பல்களும் விமானங்களும் இந்த வழியா தான் போகும். சரி, இவ்வளவு பிஸியான இந்த கப்பல் கடல் பகுதியில இப்பெல்லாம் எந்த விபத்தும் நடக்கிறது இல்லையே, இதுக்கு என்ன காரணம்? நீங்க சொன்ன காரணம் இங்க சரியா வரலையே அப்படின்னு கேட்கறது புரியுது. ஒரு காலத்துல இந்த கப்பல் மற்றும் விமான பயணங்கள் எல்லாமே இந்த மேக்னெட்டிக் காம்பஸை வச்சு அந்த திசை காட்டும் கருவியை வச்சுதான் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும். ஆனா இப்போ விஞ்ஞான வளர்ச்சி அடைந்ததுனால இப்ப இந்த கப்பல்களும் விமானங்களும் வெறும் மேக்னெட்டிக் காம்பஸை மட்டும் வச்சு போறது கிடையாது. இப்ப சேட்டலைட்டோட GPS global positioning சிஸ்டத்தை வச்சு போகுது. இது மட்டும் இல்லாம ஒவ்வொரு வினாடியும் இந்த கப்பலும் விமானங்களும் தொடர்ந்து தரைப்பகுதியை தொடர்பு கொண்டே இருக்கிறதுனால சரியான திசைக்கு அந்த கப்பலும் விமானங்களும் போய் சேருது. இப்போ இந்த கடல் பகுதியில அந்த அளவுக்கு விபத்துக்கள் நடக்கிறது இல்லை. இப்போ ஒன்று ரெண்டு விபத்துக்கள் நடக்குது. கடைசியா 2020-21 கூட ஒரு சம்பவம் நடந்திருக்குது, இப்பயும் நடக்குது. அப்ப அந்த பகுதி அமானுஷ்யமான பகுதின்னு கேட்கறது புரியுது. இப்போ நடக்கிற இந்த சம்பவம் இது எப்படி அப்படின்னா, இது பொதுவா இந்த அளவுக்கு டிராபிக் இருக்கக்கூடிய கடல், இந்த அளவுக்கு பிஸியான கடல் பகுதியில் நடக்கக்கூடிய சாதாரண சம்பவம் தான். இது எல்லா பகுதியிலுமே நடக்கும், இந்த பகுதியில மட்டும் கிடையாது. இப்போ இந்த சம்பவங்கள் வெகுவாக குறைந்ததுக்கு காரணம் இந்த magnetic lines of magnetic anomalies தான் காரணம். இப்போ அதை நம்ம பயன்படுத்தாதனால அந்த சம்பவங்கள் வெகுவாக குறைஞ்சிருச்சு. இந்த வீடியோவோட முடிவில் நீங்கள் என்னதான் சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்டால், இந்த பகுதி Bermuda Triangle பகுதியில் எந்த அமானுஷ்யமான விஷயங்களோ ஆச்சரியமான ஆபத்தான விஷயங்களோ இல்லை, மற்ற கடல் பகுதி போலதான் இதுவும் ஒரு சாதாரண கடல் பகுதி தான். அப்படி இருக்கும்போது ஏன் இந்த பகுதி இன்னும் ஒரு அமானுஷ்ய பகுதியாகவே நீடிக்குது அப்படின்னா, அதுக்கு நம்ம அந்த வீடியோவோட ஆரம்பத்திலேயே சொன்னோம் இல்லையா, கிட்டத்தட்ட பல திரைப்படங்களும் நூற்றுக்கணக்கான புத்தகங்களும் வெப்சீரிஸும் யூடியூப் சேனல்ஸும் இந்த அமானுஷ்யத்தை நம்பி தான் இருக்குது. இது மிகப்பெரிய ஒரு பணம் சம்பாதித்து கொடுக்கக்கூடிய ஒரு இடமா இருக்குது. இந்த மிஸ்ட்ரி இருக்கிறதுனால தான் இவ்வளோ சம்பவங்கள் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இந்த மிஸ்ட்ரியை வச்சு பல பேர் இந்த Bermuda Triangle உங்களை கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வரேன் என்று அதை வைத்து கூட வியாபாரம் செய்கின்றனர். இந்த பகுதியில் இந்த மிஸ்ட்ரி அமானுஷ்யங்கள் தொடர்றதுக்கு காரணமாக இருக்கிறது இந்த பணம் தானே தவிர, இந்த வியாபாரம் தானே தவிர உண்மையான அமானுஷ்யம் அந்த பகுதியில் எதுவும் கிடையாது. இதே போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி இந்த சேனல் மேலும் மேலும் வளர உங்களோட ஆதரவை கொடுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் உங்களுக்கு திரும்ப வந்து சந்திக்கிறேன். பை.